அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வேகம் வலையொலியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது புதுக்கோட்டை மாநகராட்சியும் புதுக்கோட்டை மக்களை டாஸ்மாக் கடைகளை திறந்து வீழ்த்த நினைக்கும் திராவிட மாடல் அரசின் சூழ்ச்சியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களில் புதுக்கோட்டையும் ஒன்று. வரலாற்றின் ஊடாக நம்ம போய் பார்க்க போனோம்னா புதுக்கோட்டைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கிபி அறநூறுலேருந்து எட்நூற்றம்பது வரைக்கும் முத்தரையர் மன்னர்கள் ஆண்ட பகுதிகளில் புதுக்கோட்டையும் ஒரு பகுதியாக இருந்திருக்கு. முத்தரையர் மன்னர்களுக்கு பிறகு வரலாற்று நீட்சியில் பார்த்தீங்கன்னா கடைசியாக தொண்டைமான் மன்னர்கள் புதுக்கோட்டை மண்ணை ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் புதுக்கோட்டைங்கிறது தனி மாநில அந்தஸ்தை பெற்றிருந்துச்சு. புதுக்கோட்டை புதுக்கோட்டை சமஸ்தானம் தான் கூப்பிடுவாங்க. இப்படிப்பட்ட புதுக்கோட்டையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மைய பகுதியில் ஒரு அரண்மனை இருக்குது. அந்த அரண்மனையை சுற்றி ராஜ வீதிகள், இதை கீழே ராஜ வீதி மேலே ராஜ வீதின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் ஒரு ஸ்ட்ரக்சரலாக இருக்கும். நீங்கள் இங்கே இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் பார்க்கலாம். அப்படி ஒரு ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு தெருக்களாக அமைச்சு வச்சுருந்தாங்க. அந்த தெருவில் நீங்கள் ரெண்டு பக்கமும் வந்து இந்த ராஜ வீதிகள் எப்போதுமே வணிகத்துக்காக உருவாக்கப்பட்ட வீதிகள். அதில் இரண்டு பக்கமும் வணிகம் நடக்கும். அந்த சாலையின் இரண்டு பக்கமும் வந்து மழைநீர் வடிஞ்சு ஓடுறதுக்கு சிறப்பான கட்டமைப்பை வந்து புதுக்கோட்டையில் ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த சாலை ஓரங்களில் உள்ள வீடுகள், அடுத்த தெருக்கள், பக்கத்து தெரு, கீழே கீழே ராஜ வீதினா கீழே ராஜ வீதியில் ஒன்று ரெண்டு மூணுன்னு பல வீதிகள் இருக்குது. ஒவ்வொரு தெருலையும் மக்கள் வசிக்கும் வீடுகள் இருக்குது. அந்த வீடு அந்த தெருவின் ஓரத்தில் நம்ம சொன்ன மாதிரி மழைநீர் வ வடிஞ்சு ஓடுறதுக்கான கால்வாய்கள், வீட்டின் பின்புறம் வந்து கழிவு நீர் வெளியேற்றதுக்கான கால்வாய்கள், அப்படி அருமையான கட்டமைப்பை வந்து புதுக்கோட்டையில் ஏற்படுத்தியிருந்தார்கள் மன்னர்கள். இப்போ சொல்கிறாங்கல்ல இந்த கிளீன் சிட்டின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போவே மன்னர் ஆட்சி காலத்திலேயே புதுக்கோட்டையை வந்து கிளீன் சிட்டியாக உருவாக்கி இருந்திருக்கிறாங்க. இப்போ கழிவு நீருக்குன்னு ஒரு கால்வாய் அமைச்சு அது தனியாக மக்களோட தொடர்பு இல்லாமல் தனியாக தான் இருக்கும். அதுபோல் மழை நீரெல்லாம் வந்து போய் சேரத்துக்கு வந்து முப்பத்தி ரெண்டு குளங்கள் இருக்குது. முப்பத்தி ரெண்டு குளமும் புதுக்கோட்டையில் உள்ள முப்பத்தி ரெண்டு குளமும் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கும். அனைத்து குளமுமே நிரம்பி நிரம்புற அளவுக்கான கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருந்தாங்க. அப்படி கிளீன் சிட்டியாக இருக்கக்கூடிய புதுக்கோட்டையில் அரசினர் கல்லூரிகள் இருக்குது, அரசினர் பள்ளிகள் இருக்கின்றன. இங்கே வந்து பெரிய தொழிற்சாலைகள்னு ஒன்றும் இல்லை, சிப்காட் இருக்குது. சிப்காட்டில் தான் இருக்கிற தொழிற்சாலைகளுக்கு சின்ன சின்ன தொழிற்சாலைகள் தான் இருக்குது. அங்கே பணிபுரிகிறவங்க வெளியூர்லேருந்து வருவாங்க. புதுக்கோட்டையில் உள்ள ஆறு தொகுதிகள், இப்போ ஆலங்குடி, அறந்தாங்கி, திருமயம், விராலிமலை, கந்தர்வக்கோட்டை, இந்த புதுக்கோட்டை, இது இந்த தொகுதிகளிலிருந்து சுற்றி சுற்று வட்டார மக்கள் வந்து வேலைக்காக புதுக்கோட்டை நகர நகரத்துக்கு வருவாங்க. புதுக்கோட்டை பெரும்பான்மையாக வணிக மையமாக தான் இருந்தது. வணிக க கடைகள் இருந்தன. அங்கே வந்து பணிபுரிவாங்க. பணிபுரிஞ்சுட்டு மக்கள் திரும்ப மாலையில் ஊருக்கு கிளம்பிடுவாங்க. புதுக்கோட்டை பேருந்து நிலையத்துக்கு எதிராக வந்து சாந்தநாதபுரம்னு ஒரு வீதி இருக்குது. அதில் ஏற்கனவே இரண்டு மதுக்கடைகள் இருக்கின்றன.
அந்த மதுக்கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேரம்லாம் கிடையாது, இந்த நேரம் அந்த நேரம்லாம் இல்லை. அரசாங்கம் ஒரு நேரம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எப்போ போனாலும் அங்கே மது கிடைக்கும். எப்போதுமே அதை சுற்றி மது பிரியர்கள் நடமாடிட்டு தான் இருப்பாங்க, அங்கே நின்றுட்டு தான் இருப்பாங்க, வாங்கிட்டு தான் இருப்பாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். இதனால கல்லூரி மாணவர்களுடைய வாழ்க்கை சீரழியுது. அந்த பகுதி இப்போ அந்த பகுதியில் குடியிருக்கிற மக்கள் வந்து பல இன்னல்களுக்கு உள்ளாகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இந்த ரெண்டு மதுக்கடைகள் பத்தாதுன்னு என்ன பண்ணாங்கன்னா எஃப்எல் டூ பார்னு ஒன்று ஒன்று ஆரம்பிச்சாங்க. அது வந்து ஒரு தனியார் தங்கும் விடுதி ஒன்று இருக்குது, அந்த பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில இருக்குது. அதனுடைய அதுக்கு அருகாமையிலும் ஒரு தனியார் மருத்துவமனை ஒன்று இருக்குது. அதனுடைய பின்புறமும் வர்ற மாதிரி அந்த எஃப்எல் டூ பார் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதுலேயும் மதுப்பிரியர்கள் அதிகமாக போயிட்டு இருக்காங்க. இந்த மூணு கடை இருக்கிற போது இப்போ நான்காவது கடையை ஆரம்பிக்கிறதுக்கு புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன. ஏற்கனவே மூன்று மதுக்கடைகள் பேருந்து நிலையத்தை சுற்றி இருக்கும்போது நான்காவது மதுக்கடையை திறக்க வேண்டிய தேவை ஏன் வந்தது? அதுதான் இப்போ எங்களுடைய கேள்வி. இப்போ ஏற்கனவே மது மது அருந்துறாங்க, அவங்களால மது குடிக்காமல் இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. அதனால கடைகள் வச்சிருக்கீங்க. சரி, அது நடந்துட்டு போகட்டும். நாம் தமிழர் கட்சி ஆட்சி வர்ற வரைக்கும் நீங்கள் நடத்திட்டு தான் இருப்பீங்க. இது திராவிட மாடல் அரசுனாலே அதுதான், அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். புதுசாக எதுக்காக மதுக்கடையை நீங்கள் திறந்துட்டு வர்றீங்க? இப்போ அதில் உள்ள வருமானம் பத்தாதுன்னு திறக்கிறீங்களா? இல்லை யார் யாரெல்லாம் வந்து இன்னமும் வந்து மது குடிக்காம திரும்ப வேலைக்கு வந்து திரும்பி அவங்கவுங்க ஊருக்கு திரும்பி போகும்போது மது குடிக்காம யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அனைவரையும் மது போதைக்கு அடிமையாக்கி அதன் மூலமா வந்து வருமானம் பண்ணணும், இந்த இந்த நாடும் மக்களும் நாசமா போகணும்னு நினைக்கிறீங்களா?
இதுதான் அந்த அரசியல்வாதிகளுடைய வெற்றி. தட்டி கேட்க வேண்டிய பொதுஜனங்களை அப்படி பொத்திட்டு போறதுனாலதான் இந்த அரசியல்வாதி இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா. பி எஸ் வீரப்ப ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
சரி, அந்த மதுக்கடை திறந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்க மன்னராட்சி காலத்துல கழிவு நீர் போகிறதுக்காக ஒரு கால்வாய் மாதிரி வெட்டியிருக்காங்கல்ல, அந்த வழியாக தான் மதுக்கடைக்கு போகணும் மது பிரியர்கள். இப்போ அந்த இடத்த சுத்தம் பண்றதுக்கான வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ போயிட்டு வர்றவங்க எதுல எப்படி வருவாங்க? போயிட்டு வரும்போது அந்த மது க அந்த கழிவு நீருக்குள்ள தான் விழுந்து கிடக்கணும். அந்த மதுவையும் குடிச்சுட்டு வந்து கழிவு நீரையும் குடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து மது பிரியர்களுக்கு வரப்போகுது. புதுக்கோட்டையை போலவே திருமயம் சட்டமன்ற தொகுதி பொன்னமராவதியில காரையூருங்கிற ஒரு பகுதியில புதுசா ஒரு டாஸ்மாக் கடை கொண்டு வரதுக்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை கேள்விப்பட்ட திருமயம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் இந்த கடை இங்க வரக்கூடாது, அருகாமையில பள்ளி இருக்கு, ஆலயங்கள் இருக்குது, அதனால இந்த கடை மக்களுக்கு இடையூறா இருக்கும், அதனால அந்த கடை வரக்கூடாதுன்னு சொல்லி கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. கண்டனத்தை மட்டும் தெரிவிச்சது மட்டும் இல்லாம பொன்னமராவதி நகராட்சி முழுக்க கண்டன சுவரொட்டி ஒட்டியிருக்கிறாங்க. அதுல தங்களுடைய தொடர்பு எண்ணையும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த தொடர்பு எண்ணை பார்த்த அந்த டாஸ்மாக் கொண்டு வரக்கூடிய அந்த குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தொடர்பு எண்ணுக்கெல்லாம் தொடர்பு கொண்டு பேசி அவங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க. இதை பற்றிலாம் நாம் தமிழர் கட்சி கண்டுக்கிறதா இல்லை அப்படின்ட்டு அந்த பொறுப்பாளர்கள் மேற்கொண்டு இதை இந்த கடை இந்த கடையை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக சென்று மனு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது கூடுதல் கூடுதல் தகவல். நன்றி.